அந்த மனிதாபிமானத்தை கக்கிய போது எனது இதயம் கசிந்தது, அந்த ரத்த நாளங்கள் விம்மின, எனது கண்கள் கண்ணீர் துளியை இப்போதும் சிந்திக் கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த மனிதனின் மனிதாபிமானத்தின் மூலமாக கிடைத்த உணர்வு. இந்த பக்கம் மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் அவரது சமூக அக்கறையே என்று இந்த மூவரும் வாதிட்டு, அணித்தலைவர் மீண்டும் வாதிட்டு, இவர்களுடைய கருத்தை நினைக்கும் போது அப்போது எனக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது தெரியுமா? இந்த உலகிலேயே மிகப்பெரிய உச்சகரமான இடம் அது எவரெஸ்ட் சிகரம். அந்த எவரெஸ்டின் மீது நின்று கைதட்ட வேண்டும் என்று தோன்றியது. ஒரு ராயல் சல்யூட் அடிக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆக இவங்க பேசுற உணர்வு அந்த. ஆக எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை நினைக்கும் போது கண்கள் கசியும், இந்த உலகத்தினுடைய ஆழம் புரியும். எம்ஜிஆருடைய சமூக அக்கறையை நினைக்கும் போது மெய் சிலிர்த்து எழுந்து நின்று உயர நின்று கைதட்ட வேண்டும் என்று தோன்றும். இந்த உலகத்தினுடைய உயரம் தெரியும். இந்த பூமி பத்தினுடைய ஆழம் எவ்வளவு, இந்த பூமி பத்தினுடைய உயரம் எவ்வளவு, அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். சரி, நானும் என் பங்குக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள், மனிதாபிமானத்தின் உச்சத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள், சமூக அக்கறையினுடைய உச்சத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதை மட்டும்தான் பேச போகிறேன். அதை முடித்ததும் அதற்குள் அங்கிருந்து எனக்கு தீர்ப்பு வந்துவிடும், அவர் காண்பித்து விடுவார், வந்துவிடும். சொல்றேன். எம்ஜிஆர் கூடவே எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் நாகூர்காரர், ஒரு இஸ்லாமிய சகோதரர். எம்ஜிஆர் அவருக்கு ரவீந்திரன் பேர் வச்சது எம்ஜிஆர் தான். ரவீந்திரன் சொன்னா யாருக்கும் தெரியாது, எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்திரன் சொல்லணும். என்னென்ன முத்தன்னே நாடோடி மன்னல்ல உதவி வசனகர்த்தா, ஆனா கிட்டத்தட்ட அவர் தான் வசனகர்த்தா. ஆமா, அந்த அவருக்கு கல்யாணம் நாட்களை பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு, ராமாவர இல்லத்துல எம்ஜிஆர் அவரது மூத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் தன்னுடைய கல்யாண டேட்டை அனௌன்ஸ் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாரு. இப்போ சக்கரபாணி கேட்கிறாரு, எப்பா ரவீந்திரா, உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு வேணும்? இவர் சொல்றாரு, 16 ரூபா. எவ்வளவு? 16, 16 ரூபா கொடுங்கன்றாரு. சக்கரபாணி சிரிக்கிறாரு. எம்ஜிஆர் பக்கத்துல உட்கார்ந்து அசந்து போயிருக்கிறாரு, என்ன 16 ரூபா கேட்கிறான்னு. அப்ப சக்கரபாணி சொல்றாரு, எப்பா 16 ரூபா நீ இஸ்லாமிய கல்யாணம் பிரியாணிக்கே பத்தாதப்பா, ஒரு பிரியாணிக்கே பத்தாத. அப்ப ரவீந்திரன் சொல்றாரு, நான் உங்ககிட்ட வளர்ந்தவன், உங்ககிட்ட வாழ்ந்தவன், என்னை எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கீங்க, எனக்கு 16 ரூபா போதும். இதுவும் எதுக்குன்னா எங்கள் அவர்களில் தாலி செய்யும் போது 2 கிராம் தங்கம் தேவைப்படும். அந்த 2 கிராம் தங்கம் அந்நாளில் 16 ரூபாய். அது போதும் என்கிறார்கள். எம்ஜிஆரை அசந்துட்டார். எம்ஜிஆர் அசர வைக்கிறதுக்கு ஒரு தனி கலை. எம்ஜிஆரை பார்த்து நாம் அசந்துருவோம். ஆனா எம்ஜிஆரை அசர வைத்தவர்களும் உண்டு, எம்ஜிஆரையே மெய்சிலிருக்க வைத்தவர்களும் உண்டு. அவர்கள் எம்ஜிஆர் பக்தர்கள் தான். அப்ப அவர் சொல்றாரு, எம்ஜிஆர் மௌனமாவே இருக்காரு. ஏன்னா அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. ரவீந்திரன் வெளியில காத்துக்கிட்டு இருக்காரு. வெளியில சக்கரபாணி மட்டும் வராரு. இவர் கேட்ட 16 ரூபாய சக்கரபாணி அவர் கையால கொடுத்துட்டாரு. ரவீந்திரன் வாங்கிட்டாரு. சக்கரபாணி போயிட்டார். இப்ப ரவீந்திரனுக்கு சக்கரபாணி வெளியில போயிட்டாரு, எம்ஜிஆர் வீட்டுக்குள்ள இருக்காரு. என்ன செய்ய தெரியல, வெளியில அப்படியே நிக்கிறாரு. ஒரு சில நிமிடங்கள் மக்கள் திலகம் வெளியே வருகிறார். அவர் கேட்கிறார், என்ன ரவீந்திரா, ஏன் என்ன நிக்கிற, பணம் பத்தலையா? அவர் அதுக்கு இல்லனே, நான் கேட்டது 16 ரூபாய் தானே கொடுத்துட்டீங்க, பணம் போதும். என்ன தலைவா, எம்ஜிஆர் பார்த்து சொல்றாரு, இத உங்க கையினால கொடுப்பீங்கன்னு நினைச்சேன். ஏங்க, எம்ஜிஆர் என்கின்ற மனிதனை நினைத்து பாருங்கள். எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உலகத்திலேயே அனைவராலும் மிகப்பெரிய ராசிக்காரர் என்று மதிக்கப்பட்டவர். அப்படியே மதுராந்தகத்தை தாண்டி செங்கல்பட்டு மெயின் ரோடு வந்த உடனே அதிகாலை நேரம், மக்கள் எல்லோரும் காரில் போடு எம்ஜிஆர் என்பதை புரிந்து கொண்டு, ஐயா வந்துட்டியா ஐயா, எங்க நிலத்துல விளைச்சலே இல்லை, உன் கால பதியா, உன் ராசியில எங்க நிலம் விளையும் சொல்றாங்க. ஒருத்தன் சொல்றான், ஏ அந்த தங்க காரை கொண்டியா சகதியில வைக்க சொல்ற, ஐயா நீங்க இங்கேயே இருங்க, ஒரு மண் சட்டியில எங்க நிலத்துல இருந்து மண்ணை எடுத்துட்டு வரேன், அந்த மண்ணை நீங்க தொட்டு கொடுங்க, அது நாங்க தூங்குறோம், அங்க பொன் விளையும்னு சொல்றான். இப்படி உலக மக்கள் எல்லாம் எம்ஜிஆர் ராசி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அப்ப எம்ஜிஆர் ரவீந்திரன் சொல்றாரு, அட பைத்தியக்காரா, நீ 16 ரூபாய் கேட்ட, அது என்ன சொல்லி கேட்ட? தாலி சென்டிமெண்ட் சொல்லி கேட்ட. எங்க அண்ணன் புள்ள ஊட்டிக்காரங்களா, அவரை கையினால ஏன் கொடுக்க செஞ்ச தெரியுமா? நீயும் அவரை போல புள்ள குட்டியோடு சிறந்து வாழணும். தன்னை தாழ்த்துகிறான். ஐயோ, இந்த சென்டிமெண்ட் உண்மையோ பொய்யோ, எது ஒரு காரணத்தாலும் ரவீந்திரன் புள்ள குட்டி இல்லாம போயிடக்கூடாது. உலகத்துல எவனாவது நினைப்பானாயா? உலகத்துல எவனாவது நினைப்பானா? கடவுள் குணம் என்றால் இது கடவுளுக்கும் மேலான குணம், தெய்வ குணம். இன்னைக்கு நம்ம இதய எம்ஜிஆர் கூப்பிடுறமே, அதற்கு இந்த மனிதாபிமானம் உச்சம். எம்ஜிஆர் மனிதாபிமானத்தால் உச்சம் தொட்ட இன்சிடென்ட் அது. உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, பைத்தியக்காரா, 16 ரூபாய் எங்க அண்ணன் கையினால் கொடுத்தேன், நீ தாலி சென்டிமெண்ட்டை சொல்லி கேட்ட, இந்தாடா 10,000 ரூபான்னு திருப்பி 10,000 ரூபாய் இவர் கொடுக்குறாரு. 10,000 ரூபாய் அன்று எவ்வளவு தெரியுமா? ஒரு பவுன் தங்கம் சுமார் 100 ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் அது 100 பவுன் காசு. ரவீந்திரனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எம்ஜிஆரையா ராசி கெட்டவர் என்று அவர் நினைத்துக் கொண்டார். காலில் விழுந்து புலம்புகிறான், தலைவா, என் தெய்வமே, என் தாயே, நீ இப்படி சொல்லலாமா? உன்னையெல்லாம் நாங்கள் அப்படியா நினைத்திருக்கிறோம்? உன் கைப்பட்டா, உன் மூச்சு காற்றுப்பட்டா இந்த உலகம் பொன்னுலகாகும், அதை உலகம் கண்டு கொண்டிருக்கிறது, நீ இப்படி சொல்லலாமான்னு எம்ஜிஆர் காலில் விழுந்து பதறாரு, சதறாரு, அழுகிறாரு, புலங்குறாரு. எம்ஜிஆர் அவரை தூக்கி நிறுத்தி, இந்த 10,000 போதவில்லை என்றால் கேள் அப்படின்னு அனுப்பிச்சிருக்கார். இப்படியெல்லாம் ஒரு இன்சிடென்ட், ஒரு நிகழ்ச்சி உலகத்தில் எந்த காவியத்திலாவது, எந்த காப்பியத்திலாவது, யார் வரலாற்றிலாவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எவன் வாழ்க்கையும் இப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானம் நடந்திருக்கிறதா? மனிதாபிமான விஷயத்தில் எம்ஜிஆரை வேறு யாரோடும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். யாரையும் எம்ஜிஆரோடும் ஒப்பிடாதீர்கள். இது நடக்காது. இதை நினைக்கும் போது கண்கள், இதயம் கசிக்கிறது, கண்கள் வடிக்கிறது. இது எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை சொல்ல 1 லட்சம் 1 கோடி இன்சிடென்ட் சொல்லலாம். இந்த ஒண்ணு முடிச்சுக்கிறேன். அடுத்து சமுதாய அக்கறைக்கு வாங்க. எம்ஜிஆர், நீங்க திருக்குறள் படிச்சீங்கன்னா, அதாவது அரசியல் அப்படிங்கக்கூடிய ஒரு இயல், அதுல கிட்டத்தட்ட 25 அதிகாரம் இருக்கு. அந்த 25 அதிகாரமும் அரசனுக்கு தேவையானது. அதுல தொடக்கத்திலேயே இறைமாட்சின்னு வரும். அந்த அரசனுக்கு தேவையான இலக்கணங்களாக வள்ளுவர் வகுத்திருக்கிறார் 25 திருக்குறள், 250 பாட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த 25 திருக்குறளையும் வள்ளுவர் எம்ஜிஆரை பார்த்துத்தான் எழுதியிருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் சொல்ல முடியவில்லை. காலகட்டத்தால் பின்தங்கி விட்டார்கள். இல்லை இல்லை, ஒருவேளை ஜென்மங்களை ஒத்துக்கொண்டால் வள்ளுவருக்கு முந்தைய ஜென்மத்தில் எம்ஜிஆர் பிறந்திருக்க கூடும், ஆண்டிருக்க கூடும், அதை பார்த்து வள்ளுவன் எழுதியிருக்க கூடும். அந்த 250 திருக்குறளையும் படிச்சுக்குவாங்க. அப்போ அரசியல் வியூகம் ஒன்று இருக்கிறது. அப்ப எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் தமிழுக்கு எப்படியோ அது மாதிரி ஆந்திராவில் என்டிஆர், இங்கே எம்ஜிஆர் என்டிஆர், இங்கே நமக்கு இவர் இதய தெய்வம், அவர் அங்கு தேவுடு. அந்த மக்கள் அவரை எப்படி வைத்திருந்தார்கள்? ஒரு தடவை எம்ஜிஆர் ராமாவரம் இல்லத்திற்கு பார்க்கறதுக்கு என்டிஆர் வராரு. என்டிஆர் அப்ப கட்சி ஆரம்பிக்கல, என்டிஆர் முதலமைச்சர் இல்ல, என்டிஆர் கிருஷ்ணர், என்டிஆர் நடிகர். என்டிஆர் அவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ராமாவரம் இல்லத்திற்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் பார்க்க வர்றார். வந்த உடனே எம்ஜிஆர் உதவியாளர்கள், ஐயோ மேலே எம்ஜிஆர் ரொம்ப டயர்டா படுத்திருக்காரு, கீழே பார்க்க வந்திருக்கவர் என்டிஆர். இந்த வேலைக்காரங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எம்ஜிஆர் செக்ரட்டரி, செயலாளர், பணியாளர்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அப்படியே சிதறி போனாங்க, பதறி போனாங்க. இப்போ சொல்றாரு என்டிஆர், தலைவர் இருக்காரா? யாரு என்டிஆர் கேட்காரு எம்ஜிஆர், தலைவர் இருக்காரா? அப்ப அவங்க ஐயா இருக்காரு, இப்பதான் தூங்க போனாரு. பொதுவா அவர் தூங்க போனா நாங்க உடனே எழுப்ப மாட்டோம், தேவைப்பட்டா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில நின்று கதவை தட்டுவோம். அப்போ அந்நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க தலைவர் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுப்பாரு. இதுதான் எங்க பழக்கம். என்டிஆர் சொல்றாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் உட்கார்ந்து. எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங்க, எம்ஜிஆருக்காக என்டிஆர் வெயிட்டிங். இவங்க போய் சொல்லல, கால் மணி நேரம் ஆகுது, அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. என்டிஆர் முகம் கூலாவே இருக்கு. அவங்க பணியாளர் கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, நேரம் ஆகுதுன்னு பதட்டப்படாதீங்க, தலைவர் ஓய்வு எடுக்கட்டும், பாவம், விடிய விடிய என்னென்னமோ பணிகள் ஈடுபட்டிருப்பாரு, தூங்கட்டும் அப்படி சொல்றேன். இதுக்கு மேல இவங்களுக்கு மனசு கேட்காம இப்ப எம்ஜிஆர் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அறை, முதலமைச்சர் எம்ஜிஆர் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அறையினுடைய கதவை தட்டுறாங்க. அங்க உள்ள உள்ளவா அதனால உதவியாளர் உள்ள போறாரு. எம்ஜிஆர் என்ன தலைவா, உங்களை பார்க்க எம்ஜிஆர் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் எப்படி இருக்கும்? டக்குன்னு வந்திருக்காரு. எம்ஜிஆர் வந்து யானை இல்லை, படுத்தா லேட்டா எந்திரிக்கிறதுக்கு. எம்ஜிஆர் குதிரை, எந்த டயர்ல என்ன படுத்தாலும் டப்புன்னு எந்திரிப்பாரு. என்ன சொல்றாங்க? என்டிஆர் வந்திருக்காரு. எப்போ வந்தாரு? அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஏங்க என்னங்க சொல்றீங்க, சொல்ல வேண்டாமா? இல்ல, நீங்க ரொம்ப டயர்டா படுத்தீங்க, அதுலயும் குறிப்பா ஒரு நாளும் சொல்லாத சொல்ல சொன்னீங்க, ஒரு நாள் இப்படி சொல்ல மாட்டீங்க, தூங்க போகும்போது ஒரு நாளும் சொல்ல மாட்டீங்க நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு என்னைய எது பிரச்சனை இருந்தாலும் எழுப்பாதேன்னு சொல்லிட்டீங்க. எம்ஜிஆர் ஒரு நாள் சொல்ல மாட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய டயர்ல போயிருப்பாரு, அதை வேற சொல்லிட்டீங்க. நாங்க என்ன பண்றோம்னு. சரி சரி, ஒன்று செய், 2 ஓவல் எடுத்துக்கோ. ஓவல் அப்ப நல்லா ஓவல் தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆத்துக்கடியே அவங்ககிட்ட எம்ஜிஆர் போகணும். என்டிஆரை பார்க்க கீழே வர, முறைப்படி என்ன சொல்லணும்? அவரை மேல வர சொல்லணும். தலைவன் கீழே வர, நமது தெய்வம் ஆந்திர தெய்வத்தை தேடி வருகிறது. இவரை கண்டவங்க அவர் எந்திரிக்கிறார்.
எந்திரிச்ச உடனே எம்ஜிஆர் 2 வருஷம் பையன் சாப்பிட்டீங்களா? என்டிஆர் எல்லாம் அதிகாலையில 5:30 மணிக்கே சாப்பிடுறாரு. 5:30 மணிக்கு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி சாப்பிட்டு தலைவாழை இலையில உணவு, கோழி சூப்பு, ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டு 6 மணிக்கு அவர் வெளியில வந்தா அப்படி பள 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 பளன்னு இருப்பாரு. இப்போ எம்ஜிஆர் அவர் சொல்ல சாப்பிட்டே இருக்காரு. சரி, என்னமோ காதுல பேசுறாங்க. எம்ஜிஆர் சொல்றாரு, ஒரு 10 நிமிஷம் இந்த வாரம். எம்ஜிஆர் போறாரு, ரெடி ஆயிட்டு வாரார். எம்ஜிஆர் என்டிஆர் கூட போறார். எங்க போறாரு தெரியுமா? அண்ணே முத்தண்ணே, அந்த மாந்தோட்டத்துல, ராமாவரத்துல மாந்தோட்டத்துல, மாந்தோப்புல ஒரு ஷூட்டிங்காக என்டிஆர் வந்திருக்காரு. வந்த இடத்துல எம்ஜிஆரை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்ப எம்ஜிஆர் என்டிஆர் கூட ஷூட்டிங் போறார். எம்ஜிஆர் என்டிஆர் டேக் போகும்போது பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டே இருக்காரு. டேக் முடிஞ்ச உடனே என்டிஆர் ஓடி வராரு, எம்ஜிஆர் அவரும் பேசுறாங்க. திருப்பி டேக்குக்கு கூப்பிடுறாங்க, திருப்பி வர்றாரு, பேசுறாங்க. அந்த சந்திப்பு, அந்த ஒரு விவாதம் இருக்கிறதே, ஆந்திர அரசியலில் தெலுங்கு தேசம் கட்சி உருவாவதற்கு அன்றைய நாள் தான் காரணம். அன்றைய நாள் தான் காரணம். அது யாருக்கும் தெரியாது. ஆந்திர அரசியலில் தெலுங்கு தேசம் கட்சியை உருவாக்கி தெலுங்கு தேசம் என்று பெயரிட்டு என்டிஆருக்கு குருவாக விளங்கி என்டிஆர் கட்சி ஆரம்பிக்க செய்து என்டிஆரை ஜெயிக்க வைத்தவர் எம்ஜிஆர். இதை என்டிஆர் கடைசி வரைக்கும் சொன்னாரு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. கேரளாவில் பிரேம் நசீர் கூடுறாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் ராமபுரம் தோட்டத்தில் ஒரு விருந்து வைக்கிறாரு. ஒவ்வொரு விருந்திலும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. பிரேம் நசீர் ஒரு மனைவி குழந்தையோட வராரு, பேசுறாங்க. எங்க எம்ஜிஆர் சொல்றாரு, கேரளாவில் அங்க என்டிஆர் ஆரம்பிக்கிற மாதிரி நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றேன் நாங்க. ஆனா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பிரேம் நசீர் அவர் மனைவியும், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க கிடையாது, நீங்க சினிமாக்காரர் மட்டும் இல்ல, நீங்க ஜாம்பவான், அந்த தகுதியெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது என்று அவர்கள் ஒப்புக்கொண்டு சென்று விட்டார்.